ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், jayalalitha காதலித்த மூன்று பிரபல நடிகர்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். jayalalitha எம்ஜிஆருடன் பல படங்களில் நெருக்கமாக நடித்திருக்கிறார். jayalalithaவை எம்ஜிஆர் விரும்பினார். ஆனால் எம்ஜிஆரை jayalalitha விரும்பவில்லை. படங்களில் மட்டும் தொடர்ச்சியாக எம்ஜிஆருடன் நடித்தார் jayalalitha. ஆனால் jayalalitha நடிகர் ரவிச்சந்திரனை காதலித்ததாக அந்த காலத்தில் பத்திரிகைகளில் செய்திகள் வந்தன. குமரிப்பெண், நான், மூன்றெழுத்து ஆகிய படங்களில் ரவிச்சந்திரனுடன் நெருக்கமாக நடித்தார். இன்னும் பல படங்களில் ரவிச்சந்திரனுடன் நடித்தவர். ஆனால் ரவிச்சந்திரனை விரும்பியது நிறைவேறவில்லை. அடுத்து ஜெய்சங்கருடன் பல படங்களில் jayalalitha நடித்திருக்கிறார். jayalalitha ஜெய்சங்கரையும் காதலித்தார். இதுவும் நிறைவேறவில்லை. ரவிச்சந்திரன், ஜெய்சங்கர் இருவரையும் இதை கேள்விப்பட்டு எம்ஜிஆர் அவர்களை அழைத்து பேசி கண்டித்திருக்கிறார் என்றும் பத்திரிகைகளில் செய்திகள் வந்தன. அடுத்து ஆந்திர நடிகர் சோபன் பாபுவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று காலகட்டத்தில் jayalalitha காதலித்தார். இதை jayalalitha பத்திரிகையில் பேட்டியில் அவரே குறிப்பிட்டுள்ளார். இது அனைவருக்கும் தெரிந்ததே. jayalalitha சோபன் பாபுவுடன் குடும்பமும் நடத்தி வந்தார். இதில் இருவருக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்ததாகவும் செய்திகள் வந்தது. ஆனால் இதை jayalalitha வெளியில் காட்டாமல் மறைத்து விட்டார். இன்னமும் jayalalithaவின் மகள் எங்கு இருக்கிறார் என்று தெரியவில்லை. சிலர் நான் தான் jayalalithaவின் மகள் என்று இப்போது கூறி வருகிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்று இதுவரையிலும் தெரியவில்லை. இப்படி jayalalitha தன்னுடைய இளமை காலத்தில் ரவிச்சந்திரன், ஜெய்சங்கர், சோபன் பாபு ஆகிய மூவரையும் காதலித்திருக்கிறார் என்பது உண்மை. இவை முழுவதும் அந்த காலத்திலேயே பத்திரிகைகளில் வந்த செய்திகளில்தான். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.